இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் ப்ரோ நீங்கள் தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கேட்டதுனால இந்த வீடியோ அவங்களுக்கு மொத்தமாக நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஒரு புதுசாக நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் பிரச்சனை நிறையா இருக்குது அப்படின்னா நான் இந்த சொ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு மேபி பிரச்சனை வராது. இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு இமீடியட்டாக நீங்கள் ரிப்ளை வேணும் அப்படின்னா நான் வந்து இதுக்குன்னு தனியாக வந்து பெய்டு மெம்பர்ஷிப்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அதில் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்மளோட சப்போர்ட் உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃப்ரீ, அதுக்குன்னு நான் பதில் எதுலையுமே சொல்லாமலாம் இல்லைங்க, எல்லாத்துக்கும் பர்சனலாக கேட்குறேன், எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ புதுசாக ஒரு Gmail account ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், பர்சனல் அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணாதீங்க, இதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அப்படி ஓப்பன் பண்ண போகிறது தான் இந்த அக்கௌண்ட்டு. இது முழுக்க முழுக்க பர்சனல் அக்கௌண்ட்டாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இப்போ நான் வந்து இன்னொரு சப்ஸ்கிரைபருக்கு உங்களை மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன். அதுக்கு நீங்கள் உங்களோட ஜிமெயில் நான் இப்போ ஏற்கனவே இருந்த யூஸ் பண்ண ஜிமெயிலை வந்து லாக் அவுட் பண்ணிட்டு புதுசாக வந்து ஜிமெயில் வந்து ஓப்பன் பண்ணுறேன். அதுக்கு வந்து கிரியேட் அக்கௌண்ட்டுன்னு கிளிக் பண்ணிடுறேன். My personal personal use இந்த இதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், பர்சனல் யூஸை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல என்ன நேம் அப்படின்ட்டு நான் வந்து அவங்களோட நேமை நான் ஆல்ரெடி காப்பி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் அதை அப்படியே இங்கே காப்பி பண்ணி இங்கே போட்டுறேன். கொடுத்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா டேட்டெல்லாம் இங்கே தேவைப்படுறா இருக்கும். அவங்க வந்து பெண் தான், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு முன்னாடி என்ன தேவைன்னா அதுக்கு முன்னாடி அவங்க பிறந்த தேதி என்னவோ அதை நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு புத்துமதிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், அதனால் நீங்கள் வந்து போட்டுறாதீங்க, இதே தேதியாக போட்டுறாதீங்க. கரெக்டாக அவங்க பிறந்த வருஷத்தை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். பிறந்த தேதி என்ன நீங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டு கொடுத்துருங்க. இந்த இடத்துல வந்து நம்பர்லாம் வரும். உங்கள் வேறு உங்களுக்கு நேமில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு வந்து நான் கஸ்டமாக எனக்கு ஒரு நேம் வேணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து நான் கொடுத்துக்கிறேன். இதை ஸ்மால் லெட்டரில் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து கிடைக்கல. அதுக்கு நான் அந்த வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சும்மா நான் உங்களுக்கு பிடிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது நம்பரில் அவைலபிளாக இருந்தால் கூட நீங்கள் கொடுத்துங்க. இப்போ எனக்கு இந்த நம்பர் அவைலபிளாக இருக்குது. இப்போ இதில் என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறோங்கிறத நம்ம அந்த இடத்துல கொடுக்கணும். அதை வந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். நான் அதுக்கு முன்னாடி எனக்கு நிறையா Gmail account எனக்கு இருக்குது, அதனால் அந்த இடத்துல நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல நம்ம ப்ளர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பாஸ்வேர்டெல்லாம் என்னால் ஞாபகப்படுத்திக்க முடியலன்னா சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் அந்த இடத்துல வந்து நான் ப்ளர் பண்ணிக்கிறேன். கரெக்டான பாஸ்வேர்டை கொடுங்க.
பாஸ்வேர்டு கரெக்டான பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நீங்கள் ஒருவேளை தப்பாக கொடுத்துருந்தீங்கன்னா இங்கேயே காட்டும். நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே உங்களோட ஃபோனில் இந்த கோடை வந்து காப்பி பண்ண சொல்லுது. பெரும்பாலும் நீங்கள் லேப்டாப்பில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். இப்போ நான் அவங்க மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லை, அவங்க பேசிக் மொபைல் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம சைன் அன் பண்ணிக்கணும். ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த மொபைல்லேருந்து யூஸே பண்ணிடாதீங்க, யூஸே பண்ணிடாதீங்க. அதுக்கு மொபைலில் எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை கொடுத்துட்டு உள்ளே போயிடுவோம். சரி, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த கோடை வந்து சைனிங் பண்ணோம் அப்படின்னா, அந்த கோடை ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா வெரிஃபிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபிகேஷன் ஆயிரும். அல்லது வந்து உங்களுக்கு வேறு மாதிரி எரர் இருந்துச்சுன்னா நீங்கள் மொபைலில் கூட ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஆட் ரெக்கவரி மொபைல் நம்பர் கேட்குது, ரெக்கவரி இமெயில் ஐடி கேட்குது. இது இப்போ நீங்கள் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் இந்த இடத்துல வந்து ஸ்கிப் பண்ணுறனால ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரி இமெயில் ஐடி ஏதாவது ஒன்று கொடுக்கணும். கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒன்று கொடுத்துடலாம். இல்லாட்டி உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, அதாவது மொபைல் நம்பர்லாம் எதுவும் கொடுக்காதீங்க, இமெயில் ஐடி கொடுத்துங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இமெயில் ஐடி கொடுக்குறேன். அது பட் அவங்களோட நம்ம ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணியிருக்க இமெயில் ஐடியை நம்ம கொடுக்கக்கூடாது, இதுவுமே ஃப்ரெஷ்ஷான இமெயில் ஐடியாக தான் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த இடத்துல அடுத்த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதையும் ஸ்கிப் பண்ணிடுங்க. அட்ரஸ் கேட்கும், அதையும் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிமெயில் அந்த டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிரும். இப்போ அவ்வளோதாங்க, ஒரு ஜிமெயில் நம்மளுக்காக ஒரு Gmail அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ நம்ம ஒரு மொபைல் ஒரு மொபைல் நம்ம மொபைலில் எப்படி நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை உங்களுக்கு பார்த்துருந்தா உங்களுக்கு அது க்ளீனாக தெரியும். இப்போ டெஸ்க்டாப்பில் இப்படி தான் ஓப்பன் பண்ணணும். அல்ல அப்படின்னா ஒரு சில நேரத்தில் ஓடிபி டெஸ்க்டாப்பில் கேட்கும், அதில் நீங்கள் தாராளமாக கொடுத்துங்க. அவ்வளோதான். இப்போ ப்ராப்பராக ஒரு இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் பிளாகோ யூடியூப்போ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் இந்த மொபைல் நம்பரை மறுபடியும் பழைய அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணிடக்கூடாது, பழைய மொபைல்லையும் பயன்படுத்திடக்கூடாது.